வணக்கம், ஆல் இண்டியா RNU Chennai. மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். பீகாரில் 34,800 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைப்பதோடு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சீராக உள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தேமுதிக இடையேயான கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நேற்று சென்னையில் நடைபெற்றது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 51 கோடி ரூபாய் அளவிற்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் அரையிறுதிப் போட்டியில் தமிழ்நாடு இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பீகாரில் 34,800 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைப்பதோடு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவுள்ளார். அவுரங்காபாத் மற்றும் பெகுசாராய் ஆகிய இடங்களில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பிரதமர் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையின் சார்பில் பல்வேறு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டவுள்ளார். அவுரங்காபாத் மற்றும் பெகுசாராயில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டங்களிலும் பிரதமர் பங்கேற்று உரையாற்றவுள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு சமீபத்தில் பதவியேற்ற பின்னர் பிரதமர் அங்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சீராக உள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். வரி விதிப்பில் வெளிப்படைத்தன்மை கடைபிடிக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் இதுபோன்ற நடவடிக்கைகள் காரணமாக சர்வதேச அரங்கில் இந்தியாவின் குரலுக்கு உலக நாடுகள் முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். கோவிட் பாதிப்பு காலத்தில் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட தடுப்பூசிகள் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா முன்னணியில் திகழ்வதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நாடு முழுவதும் அங்கன்வாடி மையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திரு மகேந்திரபாய் முஞ்சபாரா கூறியுள்ளார். நேற்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அங்கன்வாடி மையங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருவதாக கூறினார். மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தேமுதிக இடையேயான கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நேற்று சென்னையில் நடைபெற்றது. தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்தை அஇஅதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் திரு வேலுமணி, திரு தங்கமணி, திரு அன்பழகன், திரு பெஞ்சமின் ஆகியோர் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு வேலுமணி, இருதரப்பிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறும் என்று கூறினார். அஇஅதிமுக தேர்தல் அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு நத்தம் விஸ்வநாதன் கூறினார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களின் பிரச்சினைகளை எதிரொலிக்கும் வகையில் அந்த அறிக்கை இருக்கும் என்றும் தமிழக மக்களின் முக்கியமான கோரிக்கைகள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளுடன் சென்னையில் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து ஆம்னி பேருந்துகளை தென் மாவட்டங்களுக்கு முழுமையாக இயக்குவது குறித்து இதில் விவாதிக்கப்பட்டது. முடிச்சூரில் கட்டப்பட்டு வரும் ஆம்னி பேருந்துகளுக்கான நிறுத்துமிட பணிகளை விரைந்து முடிப்பது குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு இதுவரை 51 கோடி ரூபாய் அளவிற்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் இதுவரை 2000 பேர் பயனடைந்துள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இத்திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட 100 கோடி ரூபாய் முழுமையாக வழங்கப்படும் வரை இதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தேர்தலில் வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் மாநிலம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறினார். மக்களவைத் தேர்தல் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சென்னை கலங்கரை விளக்கத்தில் இருந்து பாலவாக்கம் வரை நடைபெறும் சைக்கிள் பேரணியை இன்று காலை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
இது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட ஒரு இனிஷியேட்டிவ். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 700 சைக்கிளிஸ்ட் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூலமா ஒவ்வொரு இளைஞர்கள், ஒவ்வொரு வாக்காளர்கள் நம்ம எலக்ட்ரல் ரோல்ல அவங்களோட பேரு பதிவு இருக்கிறதா இல்லையா அது பார்த்துட்டு, இல்லாத பட்சத்தில் இன்னும் அவங்க அந்த வாக்காளர் பட்டியலில் பேர் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது தெரிஞ்சு ஓட்டிங் அன்னைக்கு கண்டிப்பா நம்ம ஓட் போடுறதுக்கு வரணும். அந்த விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக துணை ராணுவ படையினர் சென்னை வந்துள்ளதாக அவர் கூறினார்.
ஆல்ரெடி வந்திருக்கிறாங்க. இன்னைக்குல இருந்து நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம். சென்னையில் வந்திருக்கிறாங்க. இங்கே ஒரு 2 கம்பெனி நம்ம இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நகர பகுதிகளில் கமிஷனர் ஆஃப் போலீஸ் எங்கே இருப்பாங்களோ அங்கேயும் போவாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கு போவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸில் நமக்கு 1ஆம் தேதி ஒரு 15 கம்பெனி, 7ஆம் தேதி 10 கம்பெனி வர போகிறாங்க.
கள்ளக்குறிச்சி தொகுதி அஇஅதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபு மற்றும் அவரது பெற்றோருக்கு சொந்தமான வீடுகள் உட்பட 9 இடங்களில் நேற்று லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் திரு பிரபு மற்றும் அவரது பெற்றோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்று காலை முதல் இரவு வரை சுமார் 15 மணி நேரம் நீடித்த இந்த சோதனையின் போது முக்கியமான ஆவணங்களை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைப்பற்றியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு அச்சுப்பணிக்கு புகழ்பெற்ற சிவகாசியில் அரசியல் கட்சிகளின் கொடிகள், சின்னங்கள், பேனர்கள் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நாடாளுமன்ற தேர்தலை மிகுந்த ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக இப்பொருட்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர்.
2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து பணிகளும் ஆயத்தமாக உள்ளோம். எலெக்ஷனுக்கு தேவையான அனைத்து துணிக்கொடி, பேட்ஜு, தொப்பி, அது போக அனைத்து வகையான கட்சிகளுக்குண்டான வரவேற்பு சட்டிகள், இந்த வருஷம் புதுசாக இருக்கிற ஸ்டார் ஃப்ளாக் கொடிகளும் எல்லா கட்சிகளுக்கும் எல்லா நேரத்திலையும் எப்பயுமே எங்கள்கிட்ட கிடைக்கும். விலைவாசியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. போன எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு என்ன பண்ணமோ அதே விலையில தான் இப்பையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து இதில் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேர்தல் வந்துட்டாலே எங்களோட வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் இன்னும் கொஞ்சம் முன்னேறுன்றதுனால நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை வந்து நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம்.
இருவரி செய்திகள். இஸ்ரேல் தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதிக்கு அமெரிக்கா நிவாரணப் பொருட்களை வழங்கும் என்று அந்நாட்டு அதிபர் திரு ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் 7 மாடி கட்டிடத்தில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 46ஆக அதிகரித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நாட்டிலேயே அதிகபட்சமாக 5 கோடி பேர் ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டுத் திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்வுகளில் உயிரிழந்த வணிகர்களின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு வணிகர் நலவாரியம் சார்பில் நிவாரண உதவிகளை அமைச்சர் திரு மூர்த்தி வழங்கினார். சென்னை கோடம்பாக்கம் தாம்பரம் இடையே நாளை தண்டவாள பராமரிப்பு பணி நடைபெறவுள்ளதால் காலை 11 மணி முதல் மாலை 3:15 மணி வரை 44 புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தீப்பெட்டி தொழிற்சாலை ஒன்றில் நேற்று இரவு தீ விபத்து ஏற்பட்டது. ஜோலார்பேட்டையில் நேற்று மாலை சரக்கு ரயில் தடம் புரண்டதில் அந்த வழியாக செல்லும் நீண்ட தூர ரயில்கள் தாமதமாக சென்றன. தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா மையத்தில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடிய புதிய பூங்காவை மாவட்ட ஆட்சியர் திருமதி சாந்தி நேற்று திறந்து வைத்தார். தேனி மாவட்டத்தில் பார்வை குறைபாடு மற்றும் செவித்திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஸ்மார்ட் போன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி ஷஜீவனா தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் அரையிறுதிப் போட்டியில் தமிழ்நாடு இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் இன்று காலை 9:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. நாக்பூரில் நடைபெறவுள்ள மற்றொரு அரையிறுதியில் விதர்பா அணி மத்திய பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் உத்தரப்பிரதேச அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 142 ரன் எடுத்தது. 143 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் களமிறங்கிய உத்தரப்பிரதேச அணி 26 பந்துகள் மீதம் இருக்கையில் இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இன்று பெங்களூருவில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பீகாரில் 34,800 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைப்பதோடு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சீராக உள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக தேமுதிக இடையேயான கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நேற்று சென்னையில் நடைபெற்றது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 51 கோடி ரூபாய் அளவிற்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் அரையிறுதிப் போட்டியில் தமிழ்நாடு இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.